நாம் கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை அவர்கள் எழுதிய ஒற்றுமையே உயிர்நிலை என்ற கவிதையிலிருந்து சில வரிகளை பார்க்க இருக்கிறோம். கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை அவர்கள் மருமக்கள் வழி மானியம் என்ற அற்புதமான நூலை எழுதியவர். இவருடைய கவிதைகள் மலரும் மாலையும் என்ற கவிதை தொகுப்பாக வெளிவந்துள்ளது. கவிமணி என்று சென்னை மாகாணத்தினுடைய தலைவர் இவருக்கு சிறப்பாக இந்த பட்டப்பெயரை வழங்கியுள்ளார். பல்வேறு கவிதை தொகுப்புகளை எழுதிய கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை அவர்கள்தான் மங்கையராய் பிறப்பதற்கே நல்ல மாதவம் செய்திட வேண்டுமம்மா என்ற அற்புதமான வரிகளுக்கு சொந்தக்காரர். அவருடைய இந்த ஒற்றுமையே உயிர்நிலை என்ற கவிதை தொகுப்பிலிருந்து சில வரிகளை நாம் பார்க்க இருக்கிறோம். சாதி இரண்டலால் வேறுள்ளதோ அவ்வை தாயின் முறையும் மறந்தீரோ, ஆதி இறைவன் வகுத்ததுவோ மக்கள் ஆக்கிய கற்பனை தான் இதுவோ. பாருங்கள், ஜாதி இரண்டலால் வேறுள்ளதோ அவையினுடைய பாடல்களை இந்த இடத்துல நினைவு கூறுகிறார். சாதி இரண்டொழிய வேறில்லை சாற்றுங்கால் நீதி வழுவா நெறிமுறையும் இட்டார் பெரியோர் இடாதோர் இழிகுலத்தோர் பட்டாங்கில் உள்ளபடி என்ற அவையின் பாடல்களை வைத்து இந்த வரியை அவர் நினைவு கூறுகிறார். எனவே ஜாதி என்பது மேலோர் கீழோர் என்ற மனிதனின் குணத்தன்மையை கொண்டுதான் பிரிக்க வேண்டுமே தவிர ஜாதியின் அடிப்படையிலே அல்ல என்று அவர் கூறுகின்றார். மேலும் ஆதி இறைவன் வகுத்ததுவோ, இறைவன் மக்களை ஜாதியோடு படைத்தாரா? பிறக்கும் போது யாருக்கும் ஜாதி கிடையாது, ஆதியிலே யாருக்கும் ஜாதி கிடையாது. மனிதன் இயற்கையோடு இணைந்து வாழ்ந்த காலகட்டத்திலே மனிதனுக்கு ஜாதி என்ற ஒன்று கிடையாது. ஆனால் வளர்ந்த பிறகு மனித இனமானது தாங்களே தங்களுக்குள் வகுத்து கொண்ட இந்த பாவப்பட்ட வார்த்தைக்கு பெயர்தான் ஜாதி என்று கூறுகிறார்கள். எனவே இறைவன் வகுத்தது அல்ல இந்த ஜாதி என்பது, மக்கள் ஆக்கிய கற்பனை தான் இது என்கிறார். மக்களாக ஏற்படுத்தி கொண்ட ஒரு கற்பனையான விஷயம்தான் இந்த ஜாதி என்பது. கற்பனையிலிருந்து நாம் வெளிவரும் பொழுது இந்த உலகத்தினுடைய உண்மை நிலையை நாம் உணர்வோம். எனவே கற்பனையான வாழ்க்கை நிரந்தரமானது அல்ல. எனவே ஜாதி என்ற அமைப்பும் நமக்கு நிரந்தரமாக இருக்க வேண்டியது அல்ல. நாம் இந்த கற்பனையான உலகை விட்டு வெளியே வந்து மக்கள் அனைவரும் ஒன்று என்ற நல்ல எண்ணத்தோடும் ஒற்றுமை உணர்வோடும் வாழ வேண்டும் என்ற எண்ணத்தில் தான் அவர் இந்த வரிகளை இங்கே கூறியிருக்கிறார்.